தமிழன் வீழ வீழ எழுந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாலும் இழந்தவைகளை எங்களுடைய சந்ததிகள் அறிய வேண்டும். உணவின்றி உடுக்க உடையின்றி முள்ளிவாய்க்காலில் செல்மலைகளுக்கு மத்தியிலே எங்களுடைய உறவுகள் இருந்த காலத்தை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உணவற்ற பொழுது முள்ளிவாய்க்காலில் கஞ்சி கொடுத்த அந்த கரங்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. முள்ளிவாய்க்காலின் நினைவாக அந்த உப்பில்லாத அந்த கஞ்சி இன்றைய தினமும் நாடெங்கிலும் வழங்கப்படுகிறது. நாளைய தினம் எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டு எங்களுடைய 30 வருட யுத்தம் முற்றுப்புள்ளியாக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கரையிலே எங்களுடைய தமிழர்களினுடைய அத்தனை இருப்புகளும் தொலைக்கப்பட்ட நாள். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இடம்பெற்று 16 ஆண்டுகள் தாண்டி இருக்கின்ற இந்த தருணத்திலும் முள்ளிவாய்க்காலினுடைய நினைவுகளையும் அங்குபட்ட அவலங்களையும் இன்றைய சந்ததிக்கு நினைவுபடுத்தும் முகமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் எங்களுடைய நாட்டின் பல பாகங்களிலும் இடம்பெற்று வருகின்றது. முள்ளிவாய்க்கால் இந்த இடம்தான் அந்த இடம், என் லட்சம் உயிர்களை கொன்ற இடம். போனவர்கள் எத்தனை பேர், நரி வாய்ப்பட்ட நண்டுகளாய் உடல் நசிந்து போனவர்கள் அத்தனை பேர். 30 ஆண்டுகள் யுத்தமும் எம்மால் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டு இன்று மௌனிக்கப்பட்டிருக்கின்றோம். அரசியல் ரீதியான நகர்வுகளும் எமக்கு சார்பாக எதையும் பெற்றுத்தரவில்லை. எங்களுக்கான உரிமைகளை, எங்கள் இனத்துக்கான நியாயத்தை சர்வதேச ரீதியில் கேட்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. எங்களுடைய இனத்துக்கு நடந்த அந்த படுகொலையையும் எங்களுடைய இனம் நிற்கதியாக்கப்பட்ட தன்மையையும் உணர்ந்து அங்கு ஆகுதியாகி போன அத்தனை மறவர்களையும் எங்களுடைய உறவுகளையும் நினைவேந்தி அவர்களை நினைத்து எங்களுடைய உரிமைகளுக்காக போராடுவோம் என கேட்டு என்னுடைய நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அழகு தமிழிலே அருமையான எங்களுடைய வழிகளையும் நினைவுகளையும் மீண்டும்
ஆம், அந்த பசியிலும் அந்த துடிதுடிப்பிலும் பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாம் வரிசையில நின்று கஞ்சி பறினார்கள், பொறுமையாக நின்று கஞ்சி பறினார்கள். அதுதான் இந்த கஞ்சியின் மகிமை.
எத்தனை சோதனைகள், எத்தனை கர்ப்பிணி தாய்மார்கள் எங்கள் உடமைகளை மட்டும் எடுத்தபடி உயிர்களை பிடித்தபடி ஓடி நாங்கள் ஓடி ஓடி கடைசியாய் முள்ளிவாய்க்கால் வரை சென்று நாங்கள் அந்த வேளையிலும் நாங்கள் கஞ்சி கொடுக்க எங்களுடைய உறவுகளுக்கு தயங்கவில்லை. ரணகளத்திலும் கஞ்சி கொடுத்துக் கொண்டிருந்தோம். அந்த ரணகளத்திலேயே நாங்கள் கஞ்சி கொடுத்து கொடுத்தான் இருந்த நாங்கள் தேங்காயும் இல்லை, விறகில்லை, உப்பு இல்ல, அதே உப்பு தண்ணியை விட்டு நாங்கள் கஞ்சியை மட்டும் கொடுத்துக் கொண்டிருந்த நாங்கள் கஞ்சி கொடுத்தவர்களும் இருந்திருக்கிறார்கள், கஞ்சி வாங்கியவர்களும் இருந்திருக்கிறார்கள். இதை யாருமே மறக்க முடியாது இந்த அனுபவங்களை. அந்த வகையிலேயே நாங்கள் அடுத்து ஒரு சந்ததிக்காக இன்று நாங்கள் எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு பீனிஸ் பறவைகள் என்று தான் சொல்ல வேண்டும். 15 வருடங்கள் கடந்து எங்களுடைய நினைவுகள் ஆறா துயரில் எங்கு தமிழர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி ஊற்றப்படுகிறது.
இது வேதனையின் வெளிப்பாட்டை தெரியப்படுத்துகின்ற ஒரு கஞ்சி. எங்களுடைய கவலைகள், எங்களுடைய துக்கங்கள், துன்பங்கள் எல்லாம் கலந்த ஒரு சுவையாக இருக்கும். வேதனைகள், எங்களுடைய மனக்குமுறல்கள், எங்களுடைய கவலைகள், நாங்கள் அடைந்த துக்க துயரங்கள் எல்லாம் கலந்த ஒரு கஞ்சியாக இந்த கஞ்சி இருக்கும். ஆகவே எல்லோரும் இந்த கஞ்சியை நிச்சயமாக பருக வேண்டும். இந்த கஞ்சியை பருகின்ற பொழுது எங்களுக்குள்ளே ஒரு தனி உணர்வு ஒன்று உருவாகும். எங்களுடைய இனம் ஒரு சுதந்திரமாக வாழ வேண்டிய இனம். எங்களுடைய இனம் சகல கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களோடு வாழ்ந்த இனம். எங்களுடைய இனம் தன்மானத்தோடு வாழ துடிக்கின்ற இனம் என்ற அந்த உணர்வு இந்த கஞ்சியிலே உங்களுக்கு புலப்படும். மத்தியிலே நாங்கள் படுத்துறங்கிய அந்த மனவலிகள் அடங்கிய கஞ்சி இது. அந்த நேரத்திலே எங்களுக்கு தரப்பட்டது கஞ்சி. உறவுகள் கூடி ஒன்றாக காட்சி பச்சை குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் வழங்கப்பட்டதுதான் இந்த கஞ்சி. ஆகவே இதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. தமிழன் தனக்கென ஒரு வரையறையை வகுத்து வாழ்ந்தவன். கலாச்சாரத்தோடு வாழ்ந்தோம், மகிழ்வாக வாழ்ந்தோம், கூடி வாழ்ந்தோம், ஒட்டி ஓடி வாழ்ந்தோம். ஆகவே அழிக்க முற்பட்ட யுத்தம் தான் இந்த யுத்தம். முதலாவது எங்களுடைய யுத்தம் பாரிய யுத்தமாக மாறியதற்கு காரணமே எங்களுடைய கல்வியில கை வைத்ததுதான். அனைவருக்குமான அந்த உணர்வுகளை புரிய வைப்பதற்கான உணர்வு கஞ்சி இது. ஆகவே அனைவரும் இந்த கஞ்சியை பருகுவோமாக. ஆகவே அன்புக்குரிய வீதியிலே சென்று கொண்டிருக்கின்ற அன்பான எங்களுடைய உறவுகளை இந்த நேரத்திலே இந்த இடத்திலே நின்று கஞ்சியை பரிமாறி செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சமூக சுமார் அகாடமி சமூகத்தினர் மிக சிறப்பான முறையில் இன்று இந்த இடத்திலே ஒழுங்கு செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே அருமையான அந்த உணர்வு கஞ்சியினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், வந்து நாமும் பருகி அந்த முள்ளிவாய்க்கால் உணர்வுகளோடு இந்த நாளை கழிப்போமாக. ஆகவே அன்பானவர்களே, இப்பொழுது சுமார்.
எல்லாரும் அதை பரவிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழன் இல்லாத இடமில்லை. இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வு எல்லா இடங்களிலும் உலக நாடுகள் உலக அரங்கிலேயே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது எனக்கு தோன்றுகிறது, நான் முள்ளிவாய்க்கால் இறந்திருக்கலாம் என்று. எனில் நாங்கள் இன்று இறந்தால் யாருமே அதை பார்த்திருக்க முடியாது, கொண்டு போய் புதைச்சி போடுவாங்க. ஆனால் முள்ளிவாய்க்காலில் இறந்தவர்கள் எங்களுடைய நினைவுகள் சுமந்து எங்களுடைய உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நினைவுகளில் ஆற்றுப்படுத்தான வேதனைகளையும் அடுத்த ஒரு சந்ததிக்கு சொல்கிறது. நாங்களும் இந்த மண்ணில் இந்த பூமி பந்தில் ஒரு பெரும் இனமாக வாழ்ந்திருக்கின்றோம், பெரும் படை தலைவரோடு வாழ்ந்திருக்கின்றோம் என்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நிச்சயமாக அடுத்த தலைமுறை எங்களுடைய உறவுகள் இப்பொழுது 15-16 வருடங்களாக இருக்கும் சின்னஞ்சிறார்கள் அன்று கருவறையில் இருந்திருப்பார்கள். இன்று இங்கு நிற்கிறதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்று சொல்வதை விட கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் உறவுகள் தொலைத்து உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உறவுகள் இவர்கள். இவர்களுக்கு நாங்கள் கடத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படித்தான் எங்களுடைய வரலாறு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு கேட்ட இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி, கொண்ட லட்சியம் குண்டுடா கொள்கை வீரர்கள் வாழ்ந்த மண்ணில் நின்று கொண்ட போர்க்கொடி தூக்குவோம், நிச்சயம் நமக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க ஆவண செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
எங்களுடைய பண்பாட்டை பேணி வாழ்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், எங்களுடைய உறவுகள் புலம்பெயர் தேசத்திலே தமிழ் பண்பாட்டோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இங்கே நடந்த ஒவ்வொரு செயல்களும், இங்கே நடந்த ஒவ்வொரு இன்னல்களும் எங்களுடைய பண்பாட்டை வடிவாக எடுத்துக்காட்டியிருக்கின்றார்கள். எந்த இன்னல் வந்தாலும் நாங்கள் பண்பாட்டை இழக்கவில்லை. பண்பாடோடு தான் நாங்கள் வாழ்ந்தோம், கலை கலாச்சாரத்தோடு வாழ்ந்தோம், மகிழ்வாக வாழ்ந்தோம், கூடி வாழ்ந்தோம், ஒட்டி ஓடி வாழ்ந்தோம். ஆகவே எங்களுடைய பண்பாடு போன்ற சிறப்பான பண்பாடு எந்த உலக வரலாற்றிலும் எந்த இனத்தவர்களும் இல்லை. அவை எல்லாவற்றையும் திட்டமிட்டு சதி வேலைகளோடு அழிக்க முற்பட்ட யுத்தம் தான் இந்த யுத்தம். முதலாவது எங்களுடைய யுத்தம் பாரிய யுத்தமாக மாறியதற்கு காரணமே எங்களுடைய கல்வியில கை வைத்ததுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த கஞ்சி வெறுமனே வெறும் கஞ்சி அல்ல. ஆகவே முள்ளிவாய்க்கால் தந்த வேதனைகளை, வெளிப்பாடுகளை உணர்த்தி அனைவருக்குமான அந்த உணர்வுகளை புரிய வைப்பதற்கான உணர்வு கஞ்சி இது. ஆகவே அனைவரும் இந்த கஞ்சியை தருவோமாக. ஆகவே அன்புக்குரிய வீதியிலே சென்று கொண்டிருக்கின்ற அன்பான எங்களுடைய உறவுகளை இந்த நேரத்திலே இந்த இடத்திலே நின்று கஞ்சியை பெருமாறி செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வாருங்கள், எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமந்து ஸ்மார்ட் அகாடமி
முள்ளிவாய்க்காலினுடைய நினைவுகளையும் அங்குபட்ட அவலங்களையும் இன்றைய சந்ததிக்கு நினைவுபடுத்தும் முகமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் எங்களுடைய நாட்டின் பல பாகங்களிலும் இடம்பெற்று வருகின்றது. முள்ளிவாய்க்கால் இந்த இடம்தான் அந்த இடம், என் லட்சம் உயிர்களை கொன்ற இடம். முள்ளிவாய்க்கால் இந்த இடம்தான் அந்த இடம், என் லட்சம் உயிர்களை கொன்ற இடம். எரிவாய்ப்பட்ட சருகுகளாய் உடலிட்டு போனவர்கள் எத்தனை பேர், எரிவாய்ப்பட்ட சருகுகளாய் உடலிட்டு போனவர்கள் எத்தனை பேர், நரிவாய்ப்பட்ட நண்டுகளாய் உடல் நசிந்து போனவர்கள் அத்தனை பேர், நரிவாய்ப்பட்ட நண்டுகளாய் உடல் நசிந்து போனவர்கள் அத்தனை பேர். முள்ளிவாய்க்கால் பேரவலம் பன்னாட்டு படை சென்று உயிர்கின்ற பூமியில் நடந்தது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் பன்னாட்டு படை சென்று உயிர்கின்ற பூமியில் நடந்தது. இன்று 16 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றது. இருந்தும் எங்கள் இனத்தினுடைய அவலம், எங்களுடைய இனத்துக்கு அரங்கேற்றப்பட்ட அந்த படுகொலை இன்றுமே உலகம் ஏற்காத நிலையிலே இருக்கின்றது.
எத்தனை சோதனைகள், எத்தனை கர்ப்பிணி தாய்மார்கள் எங்கள் உடைமைகளை மட்டும் எடுத்தபடி உயிர்களை பிடித்தபடி ஓடி நாங்கள் ஓடி ஓடி கடைசியாய் முள்ளிவாய்க்கால் வரை சென்று நாங்கள் அந்த வேளையிலும் நாங்கள் கஞ்சி கொடுக்க எங்களுடைய உறவுகளுக்கு தயங்கவில்லை. ரணகளத்திலும் கஞ்சி கொடுத்துக் கொண்டிருந்தோம். அந்த ரணகளத்திலேயே நாங்கள் கஞ்சி கொடுத்து கொடுத்தான் இருந்த நாங்கள் தேங்காயும் இல்லை, விறகு இல்லை, உப்பு இல்ல, அதே உப்பு தண்ணியை விட்டு நாங்கள் கஞ்சியை மட்டும் கொடுத்துக் கொண்டிருந்த நாங்கள் கஞ்சி கொடுத்தவர்களும் இருந்திருக்கிறார்கள், கஞ்சி வாங்கியவர்களும் இருந்திருக்கிறார்கள். இதை யாருமே மறக்க முடியாது இந்த அனுபவங்களை. அந்த வகையிலேயே நாங்கள் அடுத்து ஒரு சந்ததிக்காக இன்று நாங்கள் எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு பீனிஸ் பறவைகள் என்று தான் சொல்ல வேண்டும். 15 வருடங்கள் கடந்து எங்களுடைய நினைவுகள் ஆறா துயரில் எங்கு தமிழர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி ஊட்டப்படுகிறது. எல்லாரும் அதை பரவிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழன் இல்லாத இடமில்லை. இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வு எல்லா இடங்களிலும் உலக நாடுகள் உலக அரங்கிலேயே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது எனக்கு தோன்றுகிறது நான் முள்ளிவாய்க்கால் இறந்திருக்கலாம் என்று. எனில் நாங்கள் இன்று இறந்தால் யாருமே அதை பார்த்திருக்க முடியாது, கொண்டு போய் புதைச்சி போடுவாங்க. ஆனால் முள்ளிவாய்க்காலில் இறந்தவர்கள் எங்களுடைய நினைவுகள் சுமந்து எங்களுடைய உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நினைவுகளில் ஆற்றுப்படுத்தான வேதனைகளையும் அடுத்து ஒரு சந்ததிக்கு சொல்கிறது. நாங்களும் இந்த மண்ணில் இந்த பூமி பந்தில் ஒரு பெரும் இடமாக வாழ்ந்திருக்கின்றோம், பெரும் படை தலைவரோடு வாழ்ந்திருக்கின்றோம் என்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நிச்சயமாக அடுத்த தலைமுறை எங்களுடைய உறவுகள் இப்பொழுது 15-16 வருடங்களாக இருக்கும் சின்னஞ்சிறார்கள் அன்று கருவறையில் இருந்திருப்பார்கள். இன்று இங்கு நிற்கிறதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்று சொல்வதை விட கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் உறவுகள் தொலைத்து உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உறவுகள் இவர்கள். இவர்களுக்கு நாங்கள் கடத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படித்தான் நம்மளுடைய வரலாறு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு கேட்ட இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி, கொண்ட லட்சியம் குண்டுடா கொள்கை வீரர்கள் வாழ்ந்த மண்ணில் நின்று கொண்ட போர்க்கொடி தூக்குவோம், நிச்சயம் நமக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க ஆவண செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கார் வருது.